தமிழகத்தில் தேங்காய் விலை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதால் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றுத் தொழிலாக கள் இறக்கி விற்பனை செய்ய அனுமதி கோரி விவசாயிகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தடையை மீறி பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன் புதூர் பகுதிகளில் விவசாயிகள் கள் இறக்கி விற்பனை செய்து வருகின்றனர். கள் இறக்கும் விவசாயிகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைக்கின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆனைமலை விவசாயிகள் சப் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டனர்.
இந்தியாவில் வந்து பல மாநிலங்களை வந்து கல் இறக்க அந்த மாநில அரசு அனுமதிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து கல்லுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. கேரளாவில் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் இறக்கி விற்க அந்த மாநில அரசு வந்து முழு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அங்கே காக்கப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா கல் இறக்குனா விஷக்கல்லுன்னு சொல்லி எங்கள் மேலே வழக்கு போட்டு என் மேலே நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது. இன்றைக்கும் கூட காவல்துறை வந்திருக்கிறாங்க. அருவாளோட வந்து டிஎஸ்பி வால்பாறை டிஎஸ்பி வந்து அருவாளோட வந்து காவல்துறை அதிகாரி காவல்துறையை வைத்து மா முட்டியில் உள்ள பானையில் உடைத்து பாலை அறுக்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது போன வருஷம் எனக்கு வந்துட்டு நாற்பது தென்னங்கன்றுங்க வந்து இங்கே நிர்வாக சீர்கேடால் வந்து அழிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்பவும் வந்து பாலையவே வெட்டுற அளவுக்கு வந்து காவல்துறை வந்து ஏவி விட்டுட்டு இருக்கிறாங்க. டிஎஸ்பி மா வால்பாறை டிஎஸ்பி. மற்ற மாவட்டங்கள் மற்ற பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லாம் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. இங்குள்ள வால்பாறை டிஎஸ்பியினுடைய அராஜகம் வந்து எங்களை வந்து வாழ விடாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கலெக்டர்கிட்ட போன மாதமே வந்து மனு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி வந்து எங்களுடைய விவசாய பூமியிலெல்லாம் விற்று நாங்கள் கேரளா குடி போகிறோம், எங்களுக்கு வந்து வழி அனுப்புங்க, எங்களுக்கு வீட்டு மனை பட்டா மாற்றி கொடுங்க, நாங்கள் விற்றுட்டு போகிறோம்னு சொன்னோம். இந்த தா இந்த கலெக்டர் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே இன்றைக்கி வரைக்கும் எடுக்கலை. ஒரு மாதத்துக்கு இப்போ வந்திருக்கிற ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போன மாதம் வா சூறைக்காற்றால் எனக்கு மட்டும் மூணு லட்ச ரூபா சேதமாயிருச்சு வாழையில். இங்குள்ள விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா சேதமாயிருச்சு. ஒரு மாதம் ஆகி முத்துச்சாமி அமைச்சர் வந்து ஆய்வு செஞ்சு எந்த விதமான நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கலை. ஒரு மாதத்தில் தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான நோய் தாக்கி இருக்குது. அதுக்கு இப்போ கண் துடைப்புக்காக ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்து போட்டு இப்போ வந்து அதை வந்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க.